Hello friends, welcome back to Arunkalai garden. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, எங்கள் சித்தி வீட்டு தோட்டத்தை தான் நம்ம வந்து சுற்றி பார்க்க போகிறோம். தோட்டம்னு சொன்னோன்னா ரொம்ப நிறைய பிளான்ட்ஸ் எல்லாம் இருந்துச்சு, முன்னாடி இருந்துச்சு. இப்போ வந்து அந்த அளவு பிளான்ட்ஸ் இல்லை, கொஞ்சமாக தான் பிளான்ட்ஸ் இருக்குது. ஸோ ஜஸ்ட்டு சித்தி வீட்டுக்கு போனோன்னா அப்போ வந்து அதை சரி ஒரு ஓவரால் வியூவாக காமிப்போம் அப்படிங்கிறதுக்காக தான் நான் அந்த வீடியோ கவர் பண்ணேன். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்படி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸில் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். அப்போ தான் நீங்கள் என்னோடய வீடியோஸ்லாம் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். போய் என்னென்ன வகையான பிளான்ட்ஸ் எல்லாம் இருக்குது அப்படிங்கிறது, என்னென்ன ஃப்ளவர்ஸ் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு என்ட்ரன்ஸில் ஸ்டார்டிங்கில் வந்து இந்த எல்லோ கலர் பூ பூக்கிற பிளான்ட் தான் வச்சுருக்காங்க. இது வந்து ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு இங்கே இன்டர்லாக்கெல்லாம் போடுறதுக்கு முன்னாடியே ஃபஸ்ட்டாக இருந்த பிளான்ட்டு தான். இது உடனே கட் பண்ணி அப்படியே அந்த பைப் போட்டு விட்டுருந்தாங்க. அது பத்திரமா இருந்ததுனால சூப்பராக அழகாக பூ பூத்து நீட்டாக இருக்குது. நிறைய பூ பூக்கும். எப்போவுமே இந்த செடி ஃபுல்லாக பூவாக தான் இருக்கும். அடுத்ததாக வந்து இப்போ புதுசாக வந்து இந்த அடுக்கு மல்லி வாங்கி வச்சுருக்காங்க. அடுக்கு மல்லியில் வந்து நம்ம காம்பு வந்து நீளமாக இருக்கிறது. அடுத்தது வந்து காஷ்மீரி ரோஸு ஒரு பூ இருக்குது. செடி இப்போ தான் கொஞ்சம் வளர்ந்து வந்துட்டுருக்குது. அப்புறமா அந்த வயலட் கலரில் பூ பூக்கிற செடியும் அழகாக சூப்பராக பூ வந்திருக்கு. அடுத்தது நிறைய மொட்டெல்லாம் வச்சு சூப்பராக இருக்குது. ஃபுல்லாக பூக்கும்போது அழகாக இருக்கும். அப்புறமா இது வந்து ஹேங்கிங் பிளான்ட் கலெக்ஷன் தான். அது இன்னும் ஹேங் ஆகி வரல. அப்புறமா அடினியம் டெசர்ட் ரோஸ்ன்னு சொல்லுவோம்ல, அதுவும் சூப்பராக பூ பூத்து அழகாக இருக்குது. நிறைய பூ பூத்துருக்கு. அப்புறமா வந்து இது கேக்டஸ் கலெக்ஷன். இது வந்து தம்பிக்கு ரொம்ப பிடிச்ச கலெக்ஷன்ஸு, கேக்டஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாம். அப்புறமா வந்து இன்னொரு வெரைட்டியும் இருக்குது. இன்னும் நிறைய தம்பி முன்னாடி வச்சுருந்தான். இப்போ வந்து எல்லாம் வீடு வேலையெல்லாம் செஞ்சப்போ எல்லாமே போயிடுச்சு. அப்புறமா ஸ்பைடர் லீஃப் பிளான்ட் பாருங்கள், சூப்பராக அழகாக ஜிகு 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 ஜிகுன்னு இருக்குது. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்குது. நம்ம அந்த ஸ்பைடர் லீஃப் பிளான்ட்டு நிறைய பாட்டில் வச்சு விட்டோன்னா வீட்டுக்கு லுக்கே பார்க்குறதுக்கு அவ்வளோ ஒரு அழகாக இருக்கும். வேறு நிறைய பிளான்ட்ஸ் இருந்து அதெல்லாம் கொஞ்சம் காஞ்சி கரிஞ்சி போயிருக்கு. ஸோ அதெல்லாம் தம்பி காட்ட வேண்டான்னு சொல்லிட்டான். அப்புறமா வந்து இங்கே பிச்சி பூ செடி, இதுவும் இந்த வேலையெல்லாம் நடக்கும்போது இந்த பிளான்டெல்லாம் கட் பண்ணி இதை ஒரு பக்கமாக விட்டுருந்தாங்க. ரொம்ப இதான கண்டிஷனில் தான் இருந்துச்சு. இப்போ அழகாக தெழுத்து அதுக்கு அடுத்த ஸ்டெப்பு அவங்க உரம் எல்லாம் வச்சு கொடுத்துருக்காங்க. அழகாக தெழுத்து சூப்பராக மொட்டு வைக்க ஆரம்பிச்சிருக்கு. இப்போ கொஞ்சமாக தான் பூக்க ஸ்டார்ட் ஆகிருக்குது. இன்னும் ஒரு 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 மாதம் தாண்டியாச்சுன்னா இன்னும் நிறைய பூ பூக்கும். பறிக்க முடியாத அளவுக்கு பூ பூக்கும். ஏன்னா நான் வந்து பறித்த அனுபவம் இருக்குது. நாங்கள் பாதி பறிச்சுட்டு பாதியை விட்ட நாளும் இருக்கும்.
அந்த மாதிரி அவ்வளோ பூ பூக்கும். பறித்து முடிச்சுட்டு வருவோம், திரும்பவும் மொட்டு தலை அங்கே தெரியும். அப்படி அவ்வளோ பூ பறித்து நிறைய பூ கட்டுவோம். ஸோ வந்து இப்போ தான் பூக்க ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. நம்ம வந்து இந்த பூவெல்லாம் பறிச்சுட்டு ஒரு மாடலில் வந்து நம்ம ஜடை பின்னல் பின்னும் முறை மாடலில் வந்து பூ கட்டலாம் அப்படிங்கிறதுக்காக தான் பூ பறிச்சிட்ருக்கோம். நான் வந்து அந்த பின்னல் பின்னும் முறை வந்து ஆல்ரெடி வீடியோ அப்லோட் பண்ணிட்டேன். பார்க்காதவங்களுக்கு டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் சென்ட் பண்ணுறேன். இது வந்து நான் ஜஸ்ட்டு லைட்டாக தான் காமிச்சிருக்கேன், ஃபுல் டீட்டெயில்டாக நான் காமிக்கலை. இவ்வளோ மொட்டு தான் கிடச்சிருக்குது. என்னடா இவ்வளோ மொட்டை வச்சு என்னடா பண்ண போகிறீங்க அப்படின்னு தானே பார்க்குறீங்க. பாருங்கள், இவ்வளோ மொட்டுமே நமக்கு போதும். ஏன்னா இந்த பின்னல் முறைக்கு வந்து நம்ம ஒவ்வொரு மொட்டாக தான் கெட்டுவோம். ஃபஸ்ட்டு அஸ் யூஷுவல் வைக்கிற மாதிரி ரெண்டு பூ வச்சு ஒரு சுற்றி சுற்றி நாட் போட வேண்டியதுதான். அதுக்கு அடுத்தது ஒரு மொட்டு வச்சுட்டு ஆல்ரெடி நம்ம ஏற்கனவே வச்சுருக்க பக்கத்தில் இருக்க மொட்டுக்குள்ளே காம்பையும் மேலே உள்ள பூவையும் சேர்த்து அதை சுற்றி சுற்றி எடுக்கணும். அப்படியே இப்போ கட்டிகிட்டே வரும்போது ஃபைனல் ஸ்டேஜில் வந்து நமக்கு வந்து சென்டர் ஃபுல்லாக அப்படி வந்து அந்த நூல் வந்து நம்ம ஜடை பின்னலாட்டி கரெக்டாக வந்துடும். ஒன்ஸ் ஒரு பக்கம் வந்து நம்ம நார்மலாக மூணாக பிரித்து பின்னுற மாதிரி வரும். இன்னொரு பக்கம் வந்து நம்ம ஃப்ரெஞ்ச் பிளாட்டெல்லாம் போட்டு நம்ம நல்லா நெருக்கமாக பின்னல் பின்னுவோம். அப்புறம் ஆயிரங்கால் ஜடைன்னு சொல்லுவாங்க அதை. அதுக்கு வேறு இன்னும் பேரெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி வரும் பாருங்கள். பேக் சைடு ஒரு மாடலில் வரும், ஃப்ரண்ட் சைடு ஒரு மாடலில் வரும். இது வந்து டீட்டெயில்டாக வந்து நான் இன்னொரு வீடியோ போட்டிருக்கேன், தனியாக பூ கட்டுறதுன்னு தனியாட்டு, ஜடை பின்னல் பின்னும் முறைன்னு சொல்லிட்டு. நான் லிங்கை கண்டிப்பாக ஆட் பண்ணுறேன். ஸோ வந்து நமக்கு எவ்வளோ பூ கிடச்சிருக்குன்னு பார்க்கலாம். பாருங்கள், நமக்கு பார்க்குறது கொஞ்சம் மொட்டு இருந்த மாதிரி தானே இருந்துச்சு. எவ்வளோ பூ கிடச்சிருக்குன்னு பாருங்கள். கடைகள்லேருந்து மொட்டு வாங்கி நம்ம இந்த மாதிரி கெட்ட முடியாது, இந்த மாதிரி நல்லாவும் இருக்காது. நம்ம வந்து வீட்டில் பூத்த மொட்டுனால ஒரே தரத்தில் சூப்பராக இருக்கும். பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். தலையில் வைக்கும்போது சூப்பராக இருக்கும். பூ விரிஞ்சதுக்கு அப்புறமா சென்டரில் பின்னல் அழகாகவே தெரியும். ஸோ ஃப்ரெண்ட்ஸ் எல்லோரும் வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய். இந்த வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த பூ கட்டுற மாடலை எத்தனை பேர் ட்ரை பண்ணீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள்.